ஸ்ரீ நமக ஜெய் குருத் ஜெய் குரு நமஸ்காரம் இன்னைக்கு நம்ம தமிழ் புத்தாண்டு வருட பலன்கள் மேசராசிக்கு எப்படி இருக்குன்னு பார்க்க போறோம் சுவாசு வருட தமிழ் புத்தாண்டு வந்து பதினாலு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு திங்கட்கிழமை பிரதமை தேதி சுவாதி நட்சத்திரம் துளா ராசியில கௌளவ கரணத்துல பிறக்குது இந்த வருடம் வந்து மேசராசியை பொறுத்த வரைக்கும் நிறைய நல்ல விஷயங்கள் இருக்கு ஏழரை சனியை மட்டும் நீங்க ரொம்ப பெரிய லெவல்ல எடுத்துக்க வேண்டாம் ஏழரை சனி ஆரம்பிக்குது பொதுவாவே சனியோட தாக்கம் உங்களுக்கு இருக்கதா செய்யும் இருந்தாலுமே உங்களுக்கு குரு வந்து நல்ல இடத்துல போறாரு நிறைய கிரக பெயர்ச்சிகள் இந்த வருடம் இருக்குங்க அதாவது இந்த குரு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மூணாம் இடத்துக்கு போறாரு உங்களுடைய ராசிக்கு மூணாம் இடத்துக்கு போறாரு ராகு வந்து பதினொன்னாம் இடம் லாபஸ்தானத்துக்கு ராகு போறாரு கேது ஐந்தாம் இடத்துக்கு போகுது அதே மாதிரி சனி வந்து உங்களுக்கு ஏழரை சனி விரைய சனி வந்து ஸ்டார்ட் ஆகுது இது வந்து இதுதான் வந்து பெரிய கிரகங்களுடைய நிலைகள் மற்றபடி வந்து சூரியன் இதெல்லாம் வந்து மாசம் மாசம் மாச ராசிபுரங்கள் நம்ம சொல்றதுதான் இந்த இது வந்து பெரிய இந்த ஏழரசனியுடைய இதை மட்டும் நீங்கள் பெருசாக எடுத்துக்கவே வேண்டாம் ஆனால் குரு வந்து ரொம்ப ரொம்ப நல்ல நிலையில் இருக்காரு நிறைய புது புது மாற்றங்கள் உறுதியாக மேசராசிக்கு உண்டு பொதுவாகவே வந்து உங்களுக்கு பன்னெண்டாம் இடத்துல ஒரு மாதத்துக்கு அதாவது இந்த சித்திரை மாதம் பதினைந்து தேதி வரைக்கும் வந்து கிரகங்கள் விரயஸ்தானத்தில் நிறைய இருக்குது ஸோ ஒவ்வொரு செலவுமே இந்த வருடம் வந்து நீங்கள் யோசித்து நிறுத்தி நிதானமாக பண்ணிட்டீங்கனாலே மிகப்பெரிய லெவலில் உங்களுக்கு காசு பணம் உறுதியாக சேர்ந்துடும் அதே மாதிரி தொழில நிறைய மாற்றங்களுக்கு தொழிலை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு ஒரு புதுசா தொழில் ஆரம்பிக்கிறதுக்கு இந்த டைம் வந்து ரொம்ப ரொம்ப நல்ல டைம் தான் குரு பலம் உங்களுக்கு நிறைய இருக்கு இவ்வளவு நாளா குரு வந்து உங்களுக்கு பத்தாம் இடத்தை பார்த்துட்டு இருந்தாரு இப்போ தொழில் மூலியமா லாபம் ஈட்டக்கூடிய அமைப்பு அதாவது லாபஸ்தானத்தை வந்து குரு பார்க்க போறாரு அதனால அதுவும் ஒரு நன்மை தான் அதாவது தொழிலை பொறுத்த வரைக்கும் தொழில் வந்து விருதி உண்டான அமைப்பை நிறைய இந்த வருஷம் உங்களுக்கு இருக்கு இன்னொரு தொழில் வந்து பிரான்ச் போடுறது வெளிநாட்டுல கொண்டு போய் தொழில் ஆரம்பிக்கிறது வெளி மாநிலம் அல்லது வெளியூரில் கொண்டு போய் ஆரம்பிக்கிறது பிரான்ச்சஸ் வந்து நிறைய ஓபன் பண்றது இந்த மாதிரி விஷயங்கள்லாம் உங்களுக்கு நடக்கும் ஆனா உத்தியோக ரீதியாகவோ தொழில் ரீதியாகவோ வெளிநாடு செல்லக்கூடிய அமைப்புகள் நிறைய பேத்துக்கு இருக்கு அல்லது வெளி மாநிலம் செல்லக்கூடிய அமைப்புகள் இருக்கு தொழில் ரீதியாக கொஞ்சம் அலைச்சல்கள் இருக்கத்தான் செய்யும் பட் ஆனா அது எல்லாமே வந்து உங்களுக்கு ஆதாயமாதான் மாறுங்க அதே மாதிரி பதினொன்னுல வந்திருக்கக்கூடிய ராகு நல்ல லாபம் குபேர சம்பத்துக்கு ஒப்பான நிதி நிலையை குறி குறிக்கக்கூடியது இந்த ராகு வந்து எந்த இடத்துல இருக்கோ அந்த இடத்த வந்து விருத்தி விடும் பல மடங்கா பெருக்கி விடும் அப்போ வந்து உங்களுக்கு லாபம் அப்படிங்கிறது வந்து இந்த ஒரு வகையில மட்டும் இல்லை நீங்க எவ்வளோக்கு எவ்வளோ முயற்சி பண்றீங்களோ எவ்வளோக்கு எவ்வளவு கடுமையான உழைப்பை போடுறீங்களோ அந்த அளவுக்கு வந்து உங்களால லாபம் ஈட்ட முடியும் அதே மாதிரி பணம் வந்து பல வகையிலிருந்து வரக்கூடிய அமைப்புகள் இருக்கு என்ன ஏழரசி ஆரம்பிக்கும் போது இப்படி சொல்றீங்க அப்படின்னு நீங்க நினைக்காதீங்க இப்படி நான் நினைக்காதீங்க ஆனா இது நீங்க என்ன நினைக்கிறீங்களோ அதுதான் உங்களுக்கு நடக்கும் திங்க் பாசிட்டிவ் நீங்க எப்பவுமே வந்து பாசிட்டிவா நினைங்க உங்களுடைய உழைப்பை வந்து போடுங்க எப்பவும் போல போடுங்க கண்டிப்பாக வந்து அதுக்குண்டான நல்ல பலன்கள் உங்களுக்கு உறுதியாக கிடைக்கும் அதே மாதிரி இந்த செவ்வாய் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய ராசி அதிபதி செவ்வாய் வந்து நீச்சத்தில் இருக்காரு அந்த நீச்சத்தில் இருக்கக்கூடிய அந்த முப்பது நாள் ஒன் மந்த் மட்டும் நீங்கள் ரொம்ப கவனமாக இருக்கணும் வண்டி வாகனங்களில் போகும்போது கவனமாக இருக்கணும் ஏன்னா ஏழரை சனியும் ஸ்டார்ட் ஆகுது செவ்வாயை நாலாம் இடத்துல வந்து நீச்சம் ஆகுது அதனால வந்து நீங்கள் என்னென்னா ரொம்ப வண்டி வாகனங்களில் போகும்போது கவனமாக இருங்க உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு ரொம்ப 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 அருமையா இருக்குங்க அதாவது திடீர்னு ஒரு ப்ரொமோஷன் கிடைக்கிறதுக்கு உண்டான அமைப்பு அதாவது ஒரு அதிர்ஷ்டம் அப்படிங்கறது வந்து இந்த விசுவாச வருடத்தில் உங்களுக்கு கண்டிப்பாக இருக்கு அதிர்ஷ்டம் அப்படிங்கறது தானாக தேடி வர்றதுக்கு உண்டான அமைப்புகள் இருக்கு நீங்க நாளாக என்னென்ன உழைப்பெல்லாம் போட்டிருக்கீங்களோ அதுக்கு உண்டான பிரதிபலன் கட்டாயம் இருக்கு ஏழரை சனி காலகட்டத்தில் உழைப்புக்கு முக்கியத்துவம் கொடுக்கக்கூடிய கிரகம் தான் வந்து சனி நீங்க என்ன உழைக்கிறீங்களோ அந்த உழைப்புக்கு பலன் தாமதமாக வந்தாலும் கட்டாயம் பலன் தந்துதான் ஆவாரு சோ அதனால அதை பத்தி நீங்க கவலையப்படாதீங்க உத்தியோகத்துல இருக்கிறவங்க என்ன பண்ணணும் அப்படின்னா கணக்கு வழக்கு பாக்குறது இந்த கையெழுத்து போடுறது இந்த கம்யூனி கம்யூனிகேஷன் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் இதுல எல்லாம் நீங்க ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும் இந்த ஏழு சனி வந்து அலட்சிய போக்க உங்களுக்கு கொடுக்கும் அந்த அலட்சியத்தினால ஆபத்து வரும் அசால்ட்டா இருந்து ஒரு ஒர்க்க நீங்க பண்ணாதீங்க ஒவ்வொரு விஷயமுமே வந்து தெளிவோட விழிப்புணர்வோட இருக்கணும் நீங்க இந்த வந்து ஏழு வந்து என்ன அப்படின்னா விழிப்புணர்வு அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமானது இந்த புதனும் சனியும் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கரெக்டா பதினஞ்சு நாள் எக்ஸாக்டா ஒன்னா சேருது இந்த சேரும்போது என்ன செய்யணும் அப்படின்னா இந்த கம்யூனிகேஷன் சம்பந்தப்பட்ட இமெயில் அனுப்புறவங்க செல்போன் வச்சிருக்கவங்க எல்லாருமே ஜாக்கிரதையா இருக்கணும் மீன்ஸ் என்னன்னா தெரியாம கிளிக் பண்றது இல்ல தப்பான மெசேஜ் ஏதாவது ஃபார்வேர்டு உங்களுக்கு தெரியாமல் இந்த மாதிரி விஷயங்கள் ஒரு கால் பண்றது உங்களுக்கு கால் வர்றதை நீங்க மட்டன் பண்றது தப்பு உங்க பேர்ல இல்லைனாலும் அதனால சஃபர் உண்டான வாய்ப்புகள் அதிகமா இருக்கனால இந்த வந்து ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும் ஏன்னா புதன் வந்து கம்யூனிகேஷன் சனி வந்து ஏமாற்றும் அந்த புதனும் சனியும் சேரும் போது ஏமாற்றக்கூடியது அல்லது துரோகத்தை சந்திக்கக்கூடியது தப்பே செய்யலைனாலும் அதுக்கு உண்டான பனிஷ்மெண்ட் கிடைக்கிறது இந்த மாதிரி விஷயங்களை கொடுத்துரும் ஸோ அதனால இந்த பதினஞ்சு நாள் வந்து விழிப்புணர்வோடு அதாவது இந்த வருஷம் பிறக்குது இல்லையா அதுலேருந்து ஒரு பதினஞ்சு நாள் ரொம்ப விழிப்புணர்வோடு இருக்கணும் நீங்கள் அசால்ட்டாக ஏதாவது ஒரு லிங்க்கை கிளிக் பண்ணிணாலே உங்கள் ஃபோன் வந்து ஹேக் ஆகுறதுக்கு சான்சஸ் இருக்கு ஸோ இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் ரொம்ப ரொம்ப கவனமாக இருங்க அதே மாதிரி ஐந்தாம் இடத்துல வந்திருக்கக்கூடிய கேது வந்து ஆன்மீக சிந்தனை ஒரு நல்ல தெய்வத்தோட சக்தி நீங்கள் நீண்ட தூரம் பிரயாணம் பண்ணி ஒரு கோயிலுக்கு போகிறது ஒரு உபாசனை எடுக்கிறது ஆன்மீக விஷயங்கள் பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் வந்திருக்கனால உங்களுக்கு வந்து பல விதமான புண்ணியங்கள் கிடைக்கும் தெய்வ அனுகிரகம் கிடைக்கும் குரு பலம் உங்களுக்கு உறுதியாக உண்டுங்க அதே மாதிரி புத்திரஸ்தானம் குழந்தைகள் ரொம்ப தாமதமாகுது உங்களுக்கு வந்து சந்தான பிராப்தம் இல்லை அப்படின்னா இந்த டைம்ல வந்து ஒரு ட்ரீட்மெண்ட் எடுக்கிறது இந்த மாதிரி விஷயங்களுக்கெல்லாம் இந்த கேது வந்து உங்களுக்கு சப்போர்ட் பண்ணிடும் அதே மாதிரி ஐந்தாம் இடம்ங்கிறது காதல் ஸோ காதல் வந்து ஆல்ரெடி வந்து நீங்க லவ்ல ஒரு ரிலேஷன்ஷிப்ல இருக்கீங்க அப்படின்னா அது பிரேக் ஆகிறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்கு நமக்கு என்ன நடக்குது நடந்தாலும் சரி ஒரு கெட்டது நடந்தாலும் சரி சனி மேலே பள்ளியை தூக்கி போடக்கூடாது ஆனா அந்த என்ன இது இருக்கு அப்படிங்கறத நீங்க பார்க்கணும் ஆல்ரெடி ஒரு ரிலேஷன்ஷிப் லவ் ரிலேஷன்ஷிப்ல நீங்க இருக்கீங்க அப்படின்னா கேது அஞ்சாம் இடத்துக்கு வரும்போது அந்த காதலை பிரேக் பண்ணி விட்றதுக்கு உண்டான வாய்ப்பு சண்டை சச்சரவுகள் ஏற்படுறதுக்கு உண்டானது அல்லது அது ஒரு நல்ல காதல் இல்லாமல் ஏதாவது ஒரு மைனஸ் ஆகி நெகட்டிவ் ஆகி பிரியறதுக்கு அமைப்பு இருக்கு காதலே இல்ல அப்படின்னா ஒரு ரிலேஷன்ஷிப்பை உருவாக்கி காதல் சம்பந்தப்பட்டவங்க எப்பவுமே ஜாக்கிரதையா இருக்கிறது அமைப்பு தான் இந்த கேது கொடுக்குது ரொம்ப ரொம்ப அதுவும் பெண் பிள்ளைகளா இருந்தா ரொம்ப ரொம்ப ஜாக்கிரதையா இருக்கணும் இந்த ஐந்தாம் இடத்துக்கு வரக்கூடிய கேது வந்து ஆண் பிள்ளைகளா இருந்தாலும் சரி பெண் பிள்ளைகளா இருந்தாலும் சரி ரெண்டு நபர்களுமே வந்து ரொம்ப ரொம்ப ஜாக்கிரதையா இருக்கிறது ரொம்ப முக்கியம் திருமணத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு இவ்வளவு நாளா இருந்த தடைகள்லாம் நீங்க இவ்வளவு நாளா வந்து நிறைய ஏதோ ஒரு தடை தாமதம் இந்த மாதிரி இருந்துட்டு இருக்கும் இப்போ வந்து உங்களுக்கு பூரணமான குருபலம் அதாவது ஏழரசனி ஆரம்பிச்சிருச்சுன்னு நீங்க நினைக்காதீங்க உங்களுக்கு மூணாம் இடத்துல இருந்து குரு வந்து பார்வை எங்க இருக்கு அப்படின்னா ஸ்தானத்துக்கு அஞ்சாம் பார்வையை களத்திர ஸ்தானத்தை பாக்குறாரு ஏழாம் இடத்தை பார்க்கறாரு அப்ப வந்து திருமணம் அப்படிங்கிறது பரிபூரணமா இந்த ஒரு வருஷத்துக்கு வந்து உங்களுக்கு முழு குரு பலம் இருக்கு அதே மாதிரி ஒன்பதாம் இடத்தை பாக்கிய ஸ்தானத்தையும் பாக்குறாரு பதினொன்றாம் இடத்தையும் பார்க்க ஒரு சிலருலாம் வந்து விருப்ப திருமணம் அதாவது லவ் மேரேஜ் வந்து பெற்றோர்களுடைய ஆசீர்வாதத்தினாலேயே திருமணம் ஆகிறதுக்கு உண்டான அமைப்பு இருக்கு திருமணம் உறுதியாக இருக்கு இந்த ஒரு வருஷத்தை வந்து நீங்க தவற விடாதீங்க அதாவது உங்களுக்கு தோஷங்கள் இருந்துச்சு அப்படின்னா அது கோவில் குளங்களுக்கெல்லாம் போய் பரிகாரம் பண்ணிட்டு திருமணத்துக்கு ரெடி ஆயிருங்க படிப்பை பொறுத்த வரைக்கும் படிக்கக்கூடிய குழந்தைங்களுக்கு வந்து ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கு இவ்வளவு நாளா வந்து படிப்பு ஸ்தானம் அதாவது நாலாம் இடத்துக்கு வந்து எந்த கிரகத்துடைய பாதிப்புமே இல்ல அதனால குழந்தைங்களுக்கு படிப்பை பொறுத்த வரைக்கும் கல்வி ஸ்தானமான நாலாம் இடத்துக்கு எந்த கிரகத்துடைய பாதிப்புமே இல்ல சனியோடையோ அல்லது ராகுகேதோடையோ எந்த கிரகத்துடைய பாதிப்புமே இல்லாததுனால ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கு அதுவும் மூணாம் இடத்துல வந்திருக்கக்கூடிய குரு வந்து நல்ல புத்தி கூர்மை அறிவு ஞாபகத்திறன் எல்லாம் எல்லாமே ரொம்ப நல்லா கொடுத்துருவாரு ஒன்பதாம் இடத்தையும் குரு பார்வையிடுறாரு அப்போ ஒன்பதாம் இடம்ங்கிறது உயர்கல்வி உயர்கல்வி படிக்கிறவங்களுக்கும் நல்ல அமைப்பு ஒரு சிலருக்குலாம் வந்து படித்து முடிச்சுட்டு உயர்கல்விக்காக வந்து வெளிநாடு போகிறது வெளிமாநிலம் போகிறது ஒரு சிலருக்கு வந்து அந்த கவர்மெண்ட்டே ஸ்காலர்ஷிப் மாதிரி கிடைக்கிறது நல்ல ஸ்காலர்ஷிப் கிடைக்கிற மாதிரி அமைப்புகள் இருக்குது அதே மாதிரி கேம்பஸில் செலக்ட் ஆகக்கூடிய அமைப்புகளும் இருக்குது இந்த படிக்கக்கூடிய குழந்தைங்களுக்கு இந்த வருடம் வந்து ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குது அதே உங்களுடைய கனவுகளை வந்து நினைவாக அதனால மேசராசியில் இருக்கக்கூடிய குழந்தைங்களுக்கு ரொம்ப ரொம்ப அற்புதமா இருக்குது அதே மாதிரி பதினொன்னாம் இடம்ங்கிறது ஆசை அபிலாசைங்களுடைய ஸ்தானம் அதுல ராகு வந்திருக்குது யாருக்கெல்லாம் ராகு திசை ராசியில இருக்கக்கூடிய நபர்கள் யாருக்கெல்லாம் ராகு திசை நடக்குதோ அவங்க எல்லாருக்குமே நல்ல ஜாக்பாட் அப்படிங்கிறது ஒரு இது இருக்குது முக்கியமாக வந்து இந்த ஐடி ஃபீல்டு கெமிக்கல் சம்மந்தப்பட்டது அந்நேச்சுரல் சம்மந்தப்பட்டது அரசியல் சம்மந்தப்பட்டவங்கெல்லாம் வந்து அடி தூள் அப்படின்னு சொல்ற மாதிரி ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குங்க அதாவது எக்கனாமிக்கல் ரீதியாக அவங்களுடைய லைஃப் வந்து சேஞ்ச் அப்படிங்கிறது வந்து இந்த வருஷம் உறுதியாக டெஃபினட்டாக இருக்குது இந்த ராகு வந்து ஒரு விஷயத்தை கொடுக்குறாரு அப்படின்னா அது பிரம்மாண்டமாக கொடுப்பாரு பதினொன்னாம் இடத்துல வந்திருக்குதுன்னா அவங்களுக்கு பல நன்மைகள் இருக்கு நீங்க என்னென்னலாம் நீங்க நினைக்கிறீங்களா அத்தனையுமே உங்களுக்கு நிறைவேற போது ராகு வந்து பல விஷயங்களை அதாவது ஒரு ஒன்னு ரெண்டு மட்டும் இல்ல நீங்க ஒரு லட்சம் எதிர்பார்த்தீங்க அப்படின்னா அவர் ஒரு கோடி கொடுத்துட்டு போயிருவார் கேட்க நல்லா தான் இருக்கு அப்படிலாம் நீங்க நினைக்காதீங்க உங்களுக்கு ராகு திசை நடக்குதுன்னா சொல்லுங்க அதுக்கு உண்டான பரிகாரத்தை நான் கமெண்ட்ஸ்ல சொல்றேன் பட் ஆனா உங்களுக்கு ராகு திசை நடக்குது அப்படின்னா உங்க ராசிக்கு இப்ப பதினொன்னாம் இடத்துல வரப்போறாரு அருமையா இருக்குங்க சூப்பரா இருக்கு இந்த ஒரு வருஷத்துல நீங்க நீங்க என்னென்னலாம் நினைக்கிறீங்களோ அதை எல்லாமே செஞ்சு அதுக்குண்டான பலன்களை எடுத்துட்டீங்க அப்படின்னா உங்களோட லைஃப்லயே நீங்க வந்து செட்டில் ஆகிற மாதிரி தான் உங்க லைஃபுக்கு மொத்தமா என்ன தேவையோ அது எல்லாமே இந்த ஒரு ஒரு இடத்துல இந்த ராகு பதினொன்னாம் இடத்துல இருக்கும்போது அது உங்களுக்கு கிடைச்சிரும் அந்த அளவுக்கு ரொம்ப ரொம்ப சூப்பரா இருக்குங்க ராகு திசை நடக்கிறவங்க கமெண்ட் பண்ணுங்க நான் கண்டிப்பா உங்களுக்கு அதுக்குண்டான பரிகாரத்தை நான் சொல்றேன் அதாவது குரு வந்து பாத்தீங்கன்னா பல நன்மைகளை கொடுப்பாரு இந்த சனி வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ரெண்டாம் இடத்தை குடும்ப சாணத்தில் இருக்கவங்கெல்லாம் வந்து பார்த்து இருக்கணும் கணவன் மனைவியிடையே வந்து சிறு சிறு பிரச்சனைகள் வரதுக்கு அமைப்பு இருக்குது உங்களுடைய பேர் அதாவது வந்து ஒரு பேசும்போது நிறுத்தி நிதானமா ஒன்பதாம் இடத்தை பறவை ஒன்பதாம் இடத்தை பாக்குறாரு அப்போ உங்களும் உங்களுக்குன்னு ஒரு நல்ல பேர் இருக்கும்ல அந்த பேர் கெட்டு போறதுக்கு வாய்ப்பு இருக்கு அதனால ரொம்ப ரொம்ப கவனமாக நடக்கணும் நீங்க நடக்கக்கூடிய அதாவது பேசக்கூடிய வார்த்தைகள் ரொம்ப கவனமாக இருக்கணும் பன்னெண்டுல இருக்கிறது விரைச்சனியாக இருக்குது குடும்பஸ்தானத்துல கொஞ்சம் அட்ஜஸ்ட் தான் போயாகணும் வேற வழி கிடையாது கணவன் கணவன் மனைவியிடையே வந்து நல்ல ஒற்றுமை அப்படிங்கிறது இருக்கும் இவ்வளோ நாளா இருந்த மனக்கசப்புகள்லாம் நீங்கி கணவன் மனைவியிடையே நல்ல ஒற்றுமை அதே மாதிரி புத்திரஸ்தானமும் ரிலேஷன்ஷிப் எல்லாம் பொறுத்த வரைக்கும் ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கு கலைத்துறை சம்பந்தப்பட்டவங்களுக்கு இது ஒரு அற்புதமான வாய்ப்புங்க பதினொன்னுல ராகு வந்திருக்கு அஞ்சாம் இடத்துல கேது இந்த ராகு கேது பொறுத்த வரைக்கும் கலைத்துறையில யாரெல்லாம் இருக்கீங்களோ அது வந்து எந்த ஃபீல்டா இருந்தாலும் சரி நீங்க மிகப்பெரிய பிரபலமாகிறது வந்து இந்த வருடம் வந்து ஒரு தான் நீங்க எந்த அளவுக்கு உங்களுடைய எஃபர்ட் போட்டு நீங்க வந்து எந்த அளவுக்கு ஆக்டிவாக இருக்கீங்களோ அந்த அளவுக்கு வந்து நீங்க மிகப்பெரிய பிரபலமாக சோசியல்லாம் வந்து சோஷியல் மீடியாலெல்லாம் வந்து ஒரு பெரிய ஆகிறதுக்கு ஆகிறதுக்குண்டான வாய்ப்பு இந்த வருஷம் உறுதியாக உண்டு நம்பிக்கையோட நீங்கள் எந்த விஷயம் செஞ்சாலும் அது மிகப்பெரிய உண்டான அமைப்புகள் இருக்கு அரசியல் துறை சம்மந்தப்பட்டவங்களுக்குங்க அரசியல் துறை சம்மந்தப்பட்டவங்களுக்கு ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குது பதினொன்னில் வந்திருக்கக்கூடிய ராகு அபரிதமான ஒரு வாழ்க்கையை கொடுத்துரும் அதே மாதிரி வந்து உங்களுக்கு குருவும் நல்ல இடத்துல இருக்கு குருவும் வந்து பாத்தீங்கன்னா ஒன்பதாம் இடத்தை பார்வையிடுது பதினொன்றாம் இடத்தை பார்வையிடுது ராகு மட்டும் பதினொன்னுல வரல அந்த பதினொன்னுல வந்து இருக்கக்கூடிய ராகு வந்து குரு பார்க்குறாரு அப்போ குரு பார்க்க கோடி நன்மைங்கிற மாதிரி திடீர்னு ஒரு பதவி ஒரு ப்ரொமோஷன் நீங்க ஒரு எலெக்ஷனில் நிற்கிறீங்கன்னா அதுக்கு ஜெயிக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பு இந்த மாதிரி பல விஷயங்கள் வந்து இந்த வருடம் உங்களுக்கு உறுதியாக இருக்கு இந்த ஏழரை சனிங்கும் போது என்னன்னா பேசக்கூடிய வார்த்தைகள் நீங்க ஒரு பேட்டி கொடுக்குறீங்க மீடியால பேசுறீங்க இந்த மாதிரி வார விஷயங்கள ரொம்ப கவனமாக இருக்கணும் ஒரு விஷயத்தை செய்கிறீங்க உங்களுக்கு பிடிச்சிருக்கு பிடிக்கலங்கிறது க இது கிடையாது இது செஞ்ச என்ன நன்மை அப்படின்னு பார்த்துட்டு நீங்கள் செய்யுங்க ஏழ்ர சனிக்கு உண்டான பரிகாரங்கள் கண்டிப்பாக அரசியல் துறையில் இருக்கவங்க உறுதியாக வந்து பரிகாரம் பண்ணிக்கணும் ஆஞ்சநேயர் ஹனுமன் வழிபாடு நரசிம்மர் வழிபாடு இதெல்லாம் பண்ணிங்க அப்படின்னா இந்த ஏழரசணியினால் இருக்கக்கூடிய பாதிப்புகள் குறைந்து உங்களுக்கு மக்களுடைய ஆதரவும் கட்சியோடைய சப்போர்ட்டும் பெரிய லெவலில் கிடைக்கும் உங்களுக்கு அதே மாதிரி வந்து அரசாங்க துறையில் இருக்கிறவங்களுக்கு வந்து இந்த லஞ்ச லாவணியங்களை தவிர்த்துட்டாலே மிகப்பெரிய லெவல்ல உங்களுக்கு யோகம் உண்டு சனி ஏழரை சனி இருக்கனால இந்த லஞ்ச லாவணியங்களை தவிர்க்கிறது நல்லது கீழ் லெவல்ல இருக்கிறவங்க இன்னொருத்தவங்களுக்காக நீங்க எதையும் செய்யாதீங்க உங்களை வந்து மாட்டி விட்டுட்டு அவங்க எஸ்கேப் ஆயிடுவாங்க அதனால ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும் பெண்களை பொறுத்த வரைக்கும் இந்த வருடம் புதுசாக ஏதாவது சாதிக்கிறதுக்கு உண்டானது அதே மாதிரி வண்டி வீடு வாகனங்கள் வாங்கக்கூடிய அமைப்புகள்லாம் எல்லாம் இருக்கு பொதுவாகவே மேச ராசிக்காரங்களுக்கு மூணாம் இடத்துல வந்து குரு வரது பதினொன்று இடத்துல இவ்வளவு நாளா வந்து உங்களுக்கு இருந்த அந்த பாக பிரிவினை எல்லாம் இந்த வருஷம் வந்து வரதுக்கு அமைப்பு இருக்கு மூணாம் இடத்துல வந்து குரு ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்காரு அதனால உங்களுக்கு வந்து பாக பிரிவினை உங்களுக்கு வந்து பூர்வீக சொத்துக்கள்ல இருந்த விலங்குங்கள்லாம் நீங்கி உங்களுக்கு உண்டான ஷேர்ஸ் பாக பிரிவினை உறுதியாக உங்களுக்கு வந்துடும் அதே மாதிரி வீடு வாங்கக்கூடியது வாகனம் வாங்கக்கூடியது தொழிலுக்காகவோ அல்லது சொந்தமாவோ வீடு வாங்கறதுக்கு உண்டானது அதே மாதிரி வாகனங்கள் வாங்கக்கூடிய அமைப்புகள் உறுதியாக இருக்கு அரசாங்கத்துறையில் இருக்கிறவங்க ரொம்ப கவனமாக இருக்கணும் அதே மாதிரி தாயாருடைய உடல்நிலையில ரொம்ப கவனமா இருக்கணும் இந்த ஏலர் சனியுடைய பாதிப்பு உங்களுக்கு மட்டும் கிடையாது உங்களுடைய தாயாருக்கும் இருக்கு தாயாருக்கும் மருத்துவ செலவு இருக்கு தாயார் வண்டி வாகனங்களை ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும் தாயாருக்கும் அல்லது வந்து நீங்க வண்டியில் போகும்போது ரொம்ப ஸ்பீடா போகாதீங்க அம்மா வச்சுட்டு நீங்க கூட்டிட்டு போகும்போது அதே மாதிரி மருத்துவ செலவு அம்மாவுக்கு கட்டாயம் இருக்கு சிறு சிறு கை கால் வலி இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருக்கும் அதோட பாதிப்பு குறைகிறதுக்கு செவ்வாய்க்கிழமை ராகு காலத்துல வந்து துர்க்கைக்கு விளக்கு போடுங்க சனிக்கிழமை ஆஞ்சநேயம் வழிபாடு பண்ணுங்க இவ்வளோ நாளா இருந்த கோர்ட்டு கேஸ் பிரச்சனை வழக்குகள்லாம் வந்து உங்களுக்கு ஃபேவராக மாறதுக்கு உண்டான அமைப்புகள் இருக்கு பொதுவாவே வந்து இந்த ஏழு சனியுடைய பாதிப்புகளை குறையறதுக்கு சனிக்கிழமை சனிக்கிழமை ஆஞ்சநேயர் வழிபாடு பஞ்சமுக ஆஞ்சநேயர் வழிபாடு பண்ணீங்கன்னா இன்னும் உங்களுக்கு ரொம்ப நல்லது பொதுவா இந்த விசுவாசு வருடத்துல வந்து மேசராசியை பொறுத்த வரைக்கும் நிறைய நன்மைகளும் இருக்குங்க ஏழு சனியோட பாதிப்பும் சின்ன லெவல்ல இருக்கு அதுக்கு பரிகாரங்கள் பண்ணிக்கோங்க இதுல ஏதாவது சந்தேகங்கள் இருக்கு அப்படின்னா கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க நான் கண்டிப்பா ஆன்சர் பண்றேன் நம்மளுக்கு சேனல் லைக் பண்ணுங்க ஷேர் பண்ணுங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க நன்றி வணக்கம்